ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய ஒரு புதிய திட்டம், வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு செய்யலாம் அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்கள் என்பது சொத்து பரிவர்த்தனை, திருமண பதிவு, உயில், கடன் ஆவணப்பதிவு மற்றும் பிற சட்டப்பூர்வ ஆவணங்களை பதிவு செய்யும் அரசு அலுவலகங்களாக இருக்குது. தமிழ்நாட்டில் சொத்துக்களை வாங்குதல் மற்றும் விற்பனை செய்தல், பிறப்பு இறப்பு போன்றவற்றை பதிவு செய்தல் போன்ற முக்கிய சேவைகள் இந்த சார் பதிவாளர் அலுவலகங்கள் மூலமாகவே செய்யப்படுது. அந்த வகையில் வீடு, மனை போன்ற சொத்துக்களை வாங்குவோர் அதற்கான கிரைய பத்திரப்பதிவு உள்ளிட்ட பணிகளுக்கு சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு வர்றாங்க. சட்டப்பூர்வ ஆவணங்களை சார் பதிவாளர் அலுவலகங்களில் முறைப்படி பதிவு செய்வதன் மூலம் மக்கள் சொத்துரிமைகளை உறுதிப்படுத்தவும் சட்ட சிக்கல்களை தவிர்க்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் சுமார் 590 சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வருது. தமிழகம் முழுவதும் உள்ள சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு முன்பாக தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பதிவு செய்தல் போன்ற முக்கிய சேவைகளுக்காக வந்து செல்கிறாங்க. அதே நேரம் முகூர்த்த நாட்களில் அதை விட அதிக அளவில் கூட்டம் வரும். சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வரும் மக்களுக்கு அவர்களது சேவைகள் விரைவில் கிடைக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக மக்கள் எளிதாக பத்திரப்பதிவு செய்வதற்கு ஏதுவாக வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் இப்போது பதிவுத்துறை அலுவலகங்கள் முழுவதும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருது. இதன் மூலம் மக்களுக்கு சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் வழங்க முடியும். இந்த நிலையில் பதிவுத்துறையில் மக்களுக்கு பத்திரப்பதிவு சேவைகள் விரைவாகவும் இருந்த இடத்திலே கிடைக்கவும் வழிவகை செய்யும் வகையில் புதிய சீர்திருத்தமாக ஸ்டார் 3.0 என்ற திட்டத்தை தமிழ்நாடு அரசு விரைவில் கொண்டு வர இருக்கிறாங்க. ஸ்டார் 3.0 என்ற திட்டத்தின் சிறப்பு என்னென்னா, இனிமேல் சொத்து பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களுக்கு, அதாவது வீடு, மனை வாங்குவது, விற்பது போன்றவற்றிற்கு சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று பல மணி நேரம் கால் கடுக்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த திட்டத்தின் மூலம் புதிய வீடுகள், மனை பிரிவுகளை வாங்கவும் விற்கவும் வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். இதற்கு தேவையானது விரல் ரேகை பதிவு செய்வதற்கான எந்திரம் மட்டும்தான். இது கடையிலே கிடைக்குது. பத்திரப்பதிவு இணையதளத்திற்கு சென்று ஆதார் எண்ணை அதில் பதிவு செய்தால் OTP எண் கேட்கும். அதனை அதில் குறிப்பிட்டவுடன் விரல் ரேகை பதிவு செய்ய கேட்கும். அதனையும் பதிவு செய்தால் அனைத்து பணிகளும் இருந்த இடத்திலேயே செய்து முடித்திடலாம். இந்த முறையில் பத்திரப்பதிவு செய்ய அதிகபட்சமாக 10 நிமிடங்கள் கூட ஆகாது. அது மட்டுமின்றி நம்முடைய கையில் பத்திரப்பதிவு செய்ததற்கான ஆவணங்களும் உடனே கிடைச்சிடும். இதன் மூலம் மக்களுக்கு இனிமேல் அலைய வேண்டிய நிலையும் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமோ நிச்சயம் கிடையாது. ஸ்டார் 3.0 என்ற திட்டம் இன்னும் சில நாட்களில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. பத்திரப்பதிவு சார்ந்த விவரங்களை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக அப்ளிகேஷன் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த மொபைல் அப்ளிகேஷனில் சொத்தின் வழிகாட்டி மதிப்பு எவ்வளவு, சொத்தின் வில்லங்கம் இருக்கிறதா, சொத்து எந்த எல்லையில் அமைந்துள்ளது, அதன் பத்திரங்களின் நிலை என்ன என்பது போன்ற பல்வேறு விவரங்களையும் அறிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டுமின்றி திருமண சான்றிதழ்களை வாங்க சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு சென்று விண்ணப்பிக்கும் சூழலும் இருக்குது. அதனையும் இனிமேல் இந்த செயலி மூலமே விண்ணப்பித்து உடனே வாங்க முடியும்.